Murasoli நாளேடு வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் தமிழ் மொழிக்கு பாவேந்தர், திராவிட இயக்கத்தின் புரட்சி கவிஞர், தமிழினத்தின் மறுமலர்ச்சி கவிஞர் bharathidasan அவர்களை போற்றும் வகையில் ஏப்ரல் 29 முதல் மே 5 வரை ஒரு வார காலத்திற்கு தமிழ் வார விழா கொண்டாடப்படும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் MK Stalin அவர்கள் அறிவித்துள்ளார்கள் என்று தெரிவித்துள்ளது. வீழ்ச்சியுறு தமிழகத்தில் எழுச்சி வேண்டும் என்றார் பாவேந்தர். அத்தகைய எழுச்சியை இந்த விழாக்கள் உருவாக்க வேண்டும், கடல் போல செந்தமிழை பரப்ப வேண்டும் என்றார் பாவேந்தர். செந்தமிழை பரப்ப இந்த விழாக்கள் பயன்படும். வையம் ஆண்ட வண்டமிழ் மரபே உன் கையிருப்பை காட்ட எழுந்திரு என்றார் பாவேந்தர். தமிழர்தம் அறிவு செல்வத்தை காட்ட இந்த விழாக்கள் பயன்படும் என்று அறிவித்திருக்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் என்று தெரிவித்துள்ள முரசொலி, தமிழாட்சி தமிழினத்தின் ஆட்சி நடந்து வருகிறது என்பதற்கு இதுவும் ஒரு சாட்சியாகும் என்று குறிப்பிட்டுள்ளது. வள்ளுவருக்கு அடுத்து புரட்சி கவிஞர் Bharathidasanஐத்தான் வைக்க வேண்டும் என்று சொன்னவர் தந்தை பெரியார். பாவேந்தரின் பாடல்களை முதலில் திரட்டி முதல் தொகுப்பை 1937ஆம் ஆண்டே கொண்டு வந்தவர் குத்தூசி குருசாமி. 1928ஆம் ஆண்டு சுயமரியாதை இயக்கத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார் பாவேந்தர். 1938 இந்தி திணிப்பு பேரியக்கத்திற்கு பாவேந்தர் எழுதி தந்த பாட்டே போர்ப்பாட்டு ஆனது. bharathidasan கவிதைகள் எனும் புத்தகம் தமிழ்நாட்டிற்கு ஒரு சிறந்த பொக்கிஷமாகும். தோழர் bharathidasan அவர்கள் தமிழ்நாட்டிற்கு புதியவர் அல்ல. அவர் சென்ற 10 ஆண்டுகளாக சுயமரியாதை இயக்கத்தில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார். அவர் சுயமரியாதை இயக்கத்தின் ஒப்பற்ற கவி. இந்த ஒரு காரணத்தினாலேயே அவர் இன்று தமிழ்நாட்டின் சிறந்த கவியாயிருந்தும் அவருடைய புகழ் போதுமான வரையில் பரவாமல் இருக்கிறது. ஆனால் அவர் மட்டும் வெறும் புகழை விரும்பினாரானால் காலத்திற்கும் பாமர மக்கள் உணர்ச்சிக்கும் ஏற்றவாறு தம் கருத்துக்களை மாற்றிக்கொண்டு மிகச்சிறந்த கவி என்கிற பெயரை எளிதில் பெற்றுவிடலாம். ஆனால் உண்மை, நியாயம், அறிவு முதலியவற்றை சிறிதும் விற்றுக் கொடுக்க இசையாத இயற்கையான ஒரு பிடிவாதம் உடையவராதலால் அவர் புகழை எதிர்பாராமல் நம் கொள்கைகளில் விடாப்பிடியாய் இருந்து வருகிறார். இந்த குணத்தை நான் அவரிடம் பல தடவைகள் கண்டிருக்கிறேன் என்று அந்நூலுக்கு எழுதிய மதிப்புரையில் குறிப்பிட்டார் தந்தை பெரியார். ஏறத்தாழ 2000 ஆண்டுகளாக கீழ்நோக்கி சென்று கொண்டிருந்த தமிழகத்தை நன்னிலை நோக்கி நடத்த கிடைத்த தலைவர் ஒருவரே, அவர்தாம் நம் பெரியார் என்று எழுதினார் பாவேந்தர். தொண்டு செய்து பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகு தொழும் அவர்தாம் பெரியார் என்று எழுதினார் பாவேந்தர் bharathidasan. நூற்றாண்டு உழைப்பை பத்தே வரியில் சொன்னவர் பாவேந்தர். 1942ஆம் ஆண்டு திராவிட நாடு இதழை பேரறிஞர் அண்ணா தொடங்கினார். முகப்பில் தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்ற bharathidasan வரிகள்தான் எழுதப்பட்டது.
பாவேந்தருக்கு நிதி திரட்டி அளித்தவர் பேரறிஞர் அண்ணா என்று குறிப்பிட்டுள்ள முரசொலி, 1941ஆம் ஆண்டு தமிழ்நாடு தமிழ் மாணவர் மன்றம் தொடங்கினார் தலைவர் கலைஞர். தமிழ் மாணவர் மன்றத்தில் ஆண்டு விழாவுக்கு புரட்சி கவிஞர் bharathidasan அவர்கள் அனுப்பிய வாழ்த்துப்பா உணர்ச்சி கவியாக அமைந்தது என்றும் தெரிவித்துள்ளது. தன் பொழிலில் குயில் பாடும் திருவாரூரில் தமிழ்நாடு தமிழ் மாணவர் மன்றங்கான் என்று தொடங்கும் அந்த கவிதை கிளம்பிற்றுக்கான் தமிழ் சிங்க கூட்டம் கிழித்தெறிய தேடுதுகான் பகை கூட்டத்தை என்று முடியும். இப்படி தமிழ் சிங்க கூட்டத்தை தமிழ்நாட்டில் உருவாக்கியவை பாவேந்தரின் கவிதைகள். அவரது ஒவ்வொரு வரியும் ஓராயிரம் பேரை உணர்ச்சி கொள்ள வைத்திருக்கும். வரிக்கு வரி வரிப்புலி வார்த்தைகளை வடித்து தந்தவர் பாவேந்தர் என்று தெரிவித்துள்ள முரசொலி நாளேடு, இவனொரு சுருட்டு கவிஞன், புகை சுருட்டு கவிஞன், இவன் புரட்டு கவிஞனாவான், மூட பழக்கமெல்லாம் தலைகீழா புரட்டும் கவிஞனாவான், கருத்து கவிஞன், சற்று கருத்த கவிஞன், கால கவிஞன், முக்கால கவிஞன் என்று எழுதினார் முத்தமிழறிஞர் கலைஞர். இப்படி தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகிய மூவரையும் ஈர்த்தவர் பாவேந்தர். பாவேந்தர் என்றால் தமிழ் இயக்கம், தமிழ் இயக்கம் என்றால் பாவேந்தர். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டே, பொங்கு தமிழருக்கு இன்னல் விளைந்தால் சங்காரம் நிசமென்று சங்கே முழங்கு என்று முழங்கியவர் புரட்சிக்கவி. திராவிடம் தமிழும் ஆகிய இரண்டும் ஒரே பொருள் தரும் இருவேறு சொற்கள் என்பதை மிக தெளிவாக சொன்னவர் பாவேந்தர். திராவிடத்தின் தீமையெல்லாம் திராவிடரின் தீமை என்க, திராவிடத்தின் நலமெல்லாம் திராவிடரின் நலமென்க என்றவர் அவர். திராவிடத்தை மீட்பீர், நம் செந்தமிழை மீட்பீர் என்று சேர்த்துச் சொன்னவர் பாவேந்தர். அத்தகைய பாவேந்தர் பெயரால் ஒரு வார காலம் தமிழ் வார விழா நடத்த தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பிறப்பித்த அரசாணை தமிழாணையாகும். தமிழாய்ந்த தமிழன்தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வருதல் வேண்டும் என்ற பாவேந்தரின் கனவு நனவாகிய காலமாக இது அமைந்துள்ளது. கோட்டை நாற்காலி இன்றுண்டு நாளை கொண்டு போய் விடுவான் திராவிட காளை, கேட்டை விசாரித்து திராவிடர் கொள்கையை கிள்ள நினைப்பது மடமையாம் செய்கை என்று எழுதியவர் பாவேந்தர். அத்தகைய திராவிட காளை ஆட்சி நடக்கிறது, பாவேந்தரின் மாட்சி பரவுகிறது என்று முரசொலி தனது தலையங்கத்தை நிறைவு செய்துள்ளது.